நல்லா இருக்குங்க இந்த ஆலமரத்தைங்க. எங்களுக்கும் பக்கத்துல
எங்களுக்கும் குலதெய்வம் தாங்க.
உங்க குலதெய்வங்களா?
ஆமா, எங்களுக்கும் குலதெய்வம் கருப்பராயன் தான் கோபியில. அதனால கலையும் பார்த்துட்டு எனக்கு உங்களையும் என்ன கண்ணு, என்ன சாமி அப்படி எங்க அம்மா மாதிரியே பேசுறீங்க.
அப்புறம் இப்ப சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். சோறு சூப்பரா இருந்துச்சு.
நான் சரி குழந்தைங்க இல்லை, குழந்தைகள்லாம் வந்திருந்தாங்களா, ஒருத்தரை நியமிச்சுட்டு போட்டு இப்போ வந்திருக்கிறேங்க.
நீங்க சாப்பிடலையா? போய் சாப்பிடுங்க. சரி சரி, நான் உங்களை பார்த்துட்டு தான் போகணும்.
தங்கத்தான குலதெய்வம்.
உங்க இடத்துக்கு வந்து பார்த்துட்டு போலான்ட்டு இருந்தேன் நானு. கலையை கூட்டிட்டு வந்து
டாடா, நானே உங்களை தேடி வந்துட்டேன் பாருங்க. எங்க வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பா வரேன்.
வாங்க, இங்கதான் உங்க ஊரு. சரி, உங்க ஊர் எங்கீங்க?
இந்த இவங்க மகன் வீட்டுக்கிட்ட, பெருமாநல்லூர் கிட்ட.
பக்கம் தானுங்களா? சரி வாங்க.
உங்க மகன் வீட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
சரி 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 சரி.
ஃபோன் பண்ணி தர சொல்லுங்க. நான் வந்து உங்களை பார்ப்பேன்.
அவங்க ஒய்யாண்டம்பாளையங்களா?
மொய்யானபாளையம் பக்கம் தானே, பெருமாநல்லூர் பக்கம் தானே. போய் மொய்யானபாளையத்துல எங்க அத்தை பிள்ளை இருக்கிறா.
சரி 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 சரி. ரொம்ப தேங்க்ஸுங்க.
உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு அதோட சந்தோஷமா இருக்குது. உங்களை மாதிரி எங்க வீட்டுக்கு வந்து நல்ல உள்ளங்காட்டி இருக்கிறது நான் கொடுத்து வச்சிருக்கேன். எல்லாம் இந்த ஆலாமரத்தையினுடைய கருணை.
உண்மைக்குமே நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆமாங்க.
கலையை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
சரி,
உங்களை பார்த்தது அதை விட
சாமியே உயிருங்க. உங்களுக்கு குலதெய்வங்கிறத விட எனக்கு அதோட குலதெய்வத்தை விட ஒரு மாதிரி இருக்குது.
ஆமா, எனக்கு எங்களுக்கு குலதெய்வம் கருப்பராயன் தானே.
அதாங்க, அதே மாதிரி எனக்கும்.
என் புருஷன் வீட்டுக்கு அப்பனோட வந்து பெருமாள் சாமி.
சரி சரி
புருஷனோட தான் குலதெய்வம் கருப்பராயன்.
சரி சரி சரி. பெருமாள் சாமி அப்பாவுக்கு குலதெய்வங்களா? சரி சரி.
ஆமாங்க, கறி சாப்பிடுவோம்.
எங்க அப்பாவோட குலதெய்வம்
ஐயோ
ஐயோ,
பாரு, எங்க அப்பா குலதெய்வமே பெருமாள் கோயிலு.
ஆமாங்க ஆமாங்க. எங்களுக்கு.
ஐயோ,
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க எப்படி இருக்கிறாருன்னு கருப்பராயன். கம்பீரமாக இருக்காரா? சின்னன் பெரியண்ணன் கருப்பராயன் வந்து உள்ளே இருக்குது. அப்புறங்க என்ன பண்ணுறீங்க?
சாமி கும்பிட்டு விளக்கு பார்த்தாச்சு.
விளாக் எடுத்துட்டு இருக்கிறீங்களா?
விளாக் எடுத்துட்டு இருக்கேன்.
இது ஆலாமரம்.
கருப்பராயன் சாமின்னா அழகுன்னு அழகு.
இங்கே பாருங்க மணி சூப்பராக இருக்குதுல்ல, அழகா இருக்கு.
மணி அழகா இருக்கு, நல்லா அழகா.